Hi everybody, welcome to Raj Kitchens. இப்போ நமக்கு கேலிஃப்ளவர் சீசன் ஸ்டார்ட் ஆயாச்சு. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேலிஃப்ளவர் வாங்கி குக் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவோம். ஒவ்வொரு டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸில் வந்து கொஞ்சம் அழுகல் தன்மை வரும். அந்த மாதிரி அழுகல் தன்மை வரக்கூடிய டயத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அழுகல் வரக்கூடிய இடத்துல டீப்பாக, அதாவது கொஞ்சம் ஆழமாக அந்த இடத்த வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது நமக்கு ஒன் வீக் வரைக்கும் கேலிஃப்ளவர் நம்ம ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, வாங்கிட்டு வந்த டூ டேஸ்லேயே லைட் லைட்டாக Black Mark வரும், கொஞ்சம் காயக்கூடிய தன்மை மாதிரி. அந்த மாதிரி இல் இருக்கக்கூடிய கேலிஃப்ளவர்ஸை அந்த பிளாக் கலர் தன்மை உள்ள இடத்த மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் அதுவும் ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நான் வாங்கிட்டு வந்துட்டு தேவைக்கு தக்கன ஒவ்வொரு நாளும் யூஸ் பண்ணுறதுக்கு தக்கன நான் சின்ன சின்ன பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணிப்பேன்.